அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா ஜூலை மாத பலன்களை பத்தி பார்க்க போறோம். இந்த ஜூலை மாதமானது எந்தெந்த கிரக பெயர்ச்சிகள் நடக்க போகுதுன்னா ஒரே ஒரு கிரகம் மட்டும்தான் பெயர்ச்சி ஆக போகுது, சூரியன் மட்டும்தான். வேற எந்த கிரகங்களும் பெயர்ச்சி ஆகல. அப்ப சூரியன் பெயர்ச்சி ஆகும் போதுல என்ன மாற்றம் நடக்கும்? அதுவும் 15 நாட்கள், அந்த 15 நாட்கள் பிட்வீன்லேயே ஒவ்வொரு காரகத்துவ ரீதியாகவும் ஒவ்வொரு கிரகத்துவ ரீதியாகவும் நிறைய பேருக்கு மாற்றங்கள் நிகழும். அதுவும் எப்படின்னா தொழில் ரீதியா. ஏன்னா சூரியன்கிறவரே ஒரு ஆளுமை திறன் கொண்டவர், ஒரு அதிகாரத்திறன் கொண்டவர். ஒரு குடும்பம்னு இருந்தா அதுக்கு தலைவர்னு ஒருத்தர் இருப்பாரு, ஒரு தெருன்னு இருந்தா அதுக்கு ஒரு தலைமை பண்பு உள்ளவர் இருப்பார், ஒரு வார்டுன்னு இருந்தா ஒரு கவுன்சிலர். அப்போ ஒரு தொழில் ஸ்தானம்ங்கிற போதுல ஒரு முதலாளி, அதே மாதிரி வேலை பார்க்கிறவங்க யூனியன் லீடர், அதே மாதிரி அந்தந்த இடத்துக்கு அந்தந்த தலைமை பண்பு கொண்டவர்கள் அப்படின்னு நிறைய பேர் இருப்பாங்க. அந்த தலைமை பண்பு கொண்டவர்கள் மாற்றத்தால் எந்த மாதிரியான மாற்றங்கள் நடக்க போகுது? சிறை திடீர்னு மேல தூக்கி விடுறவங்களும் இருப்பாங்க, திடீர்னு கீழே போறவங்களும் இருப்பாங்க. அதே மாதிரி திடீர்னு இப்ப பதவிக்கு வர்றவங்களும் இருப்பாங்க, திடீர்னு ஒரு சிலருக்கு பதவியே பறி போகும். அதே மாதிரி ஒரு சிலருக்கு டிரான்ஸ்பர் மாதிரியான அமைப்புகள், மேலதிகாரிகளிடம் வாக்குவாதம், மேலதிகாரிகள் எந்த மாதிரி நம்மள்கிட்ட நட்புறவுல இருக்காங்க அப்படிங்கிற பல விஷயங்களை பத்தி இந்த நேரத்துல பேச போறோம். அதுவும் இல்லாம சுக்கிரனும் இந்த நேரத்துல பெயர்ச்சி ஆவார். எப்பன்னா ஜூலை கடைசியில. சோ அதை பத்தி கூட ரொம்ப தாக்கம் இருக்காது. சொகுசு வாழ்க்கையில கடைசி நேரத்துல ஜூலை கடைசியில அது வந்து ஆகஸ்ட் கூட கொண்டு போயிடும். சோ அந்த ஆகஸ்ட்ல இப்ப அது எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம். அதே மாதிரி ஆகஸ்ட் மாசத்துலதான் சுக்கிர பெயர்ச்சியை பத்தி முழு பலன்களையும் பாக்குற மாதிரி இருக்கும். அது வரையும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வாங்க இப்ப 12 ராசிகளுக்கும் எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம். விருச்சிக ராசி அன்பர்களே, ராசிக்கு 9ஆம் இடத்தில் சூரிய பகவான் வர்றது தந்தைக்கு நல்லதில்லை. தந்தை சார்ந்த அமைப்பு, தந்தை வழி உறவினர்களால் சிறிது பாதிப்புகள் ஏற்படலாம். எப்படி? அதாவது அவங்க உங்களை கண்ட்ரோல் பண்ண நினைப்பாங்க, அவங்க சொல்றதை நீங்க கேட்கணும். நிர்வாகத்துக்கு நான் அதாவது இத்தனை நாள் எல்லாமே நிர்வாகம் உங்க கையில இருந்திருக்கும். இத்தனை நாள் உங்க கையில, அதாவது அவங்களே நிர்வாகத்தை நீங்க பாருங்கன்னு சொல்லியிருப்பாங்க. இப்ப அவங்களே திரும்பி வாங்கிக்க போறாங்க, அவ்வளவுதான், வேற எதுவும் இல்லை. செவ்வாயோட கேது இணைவது உங்களுக்கு பல வகையான ஏமாற்றத்தை தரும். அதே மாதிரி ஒரு சிலருக்கு ஜனனகால ஜாதகம் பாதிப்புல இருந்தா ஆபரேஷனே நடக்கிற சூழ்நிலை நடக்கும். அதே மாதிரி இந்த நேரத்துல திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் சார்ந்த அமைப்பு கைகூடும். காவல்துறையினர்களுக்கு, காவல்துறையில வேலை பார்க்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு இந்த நேரத்துல அதெல்லாம் கிடைக்கும், பாதிப்பே இல்லை, நல்ல முறையில கிடைக்கும். சீருடை பணியாளர்களாக இந்த நேரத்துல நீங்க இருக்கலாம். சீருடை பணியாளர்களுக்கு எல்லாமே சௌக்கியமும் நல்ல நட்பு, புதிய நண்பர்களின் அறிமுகம் உங்களை பல வகையில நல்ல முறையில தூக்கி விடும். அதே மாதிரி மருத்துவ செலவு, தேவையற்ற மருத்துவ செலவு, அதுவும் எந்த மாதிரி சுக்கிரன் ஆதிக்கத்துக்கு உட்பட்டு. அது ஏன் சுக்கிரன் ஆதிக்கத்துக்கு உட்பட்டு? ராசிக்கு 7ல இருந்து சுக்கிரன் ராசியை பாக்குறாரு, 12ஆம் அதிபதி இல்ல. சோ அந்த மாதிரி விஷயங்கள் கொஞ்சம் கவனமா பாத்துக்கணும். தேவையற்ற மருத்துவ செலவும் இந்த நேரத்துல நீங்க பண்ணுவீங்க. அதுவும் ஆண்களாக இருக்கும் பட்சத்தில் கிட்னி சம்பந்தப்பட்ட பாதிப்பு, யூரின் ட்ராக் சம்பந்தப்பட்ட பாதிப்பு, ஃபுல் அண்ட் ஃபுல் ஆணுறுப்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தான் இருக்கும். பெண்களாக இருக்கும் பட்சத்தில் எப்படி? அப்ப அவங்களுக்கும் அதே மாதிரிதான் அடிவயிற்றுல பிரச்சனை, சரிங்களா? அதே மாதிரி இந்த நேரத்துல பெண்கள் அதிகமா மேக்கப், பியூட்டி பார்லர் போகணும்னு ஆசைப்படுவீங்க. காரணம் என்ன, 7ஆம் இடத்துல இருக்கிற சுக்கிரன் ராசியை பாக்குறதுனால பியூட்டி பார்லருக்கு செலவு பண்றவங்க அதிகம். அதே மாதிரி வண்டி வாகனத்துல கார்ல போயிட்டு வரணும், நல்லா ராயலா இருக்கணும், இதா இருக்கணும் அப்படின்னு நிறைய பேர் ஆசைப்படுவீங்க. காரணம் என்ன, 7ஆம் இடத்துல ஆட்சி பெற்ற சுக்கிரன் ராசியை பாக்குறதுனால ஆடம்பரத்தை பயங்கரமா விரும்புவீங்க. அதே மாதிரி உங்களோட தந்தையும் இந்த நேரத்துல ஆடம்பரத்தை ரொம்ப விரும்புவாரு. ராசிக்கு 9ஆம் இடத்துல சூரியன் வரனால அவர் அதாவது ஆடம்பரத்தோட அதிகாரத்தை விரும்புவாரு அப்படின்னு சொல்லலாம். அதிகாரத்துக்காண்டி பணத்தை விட்டு எறிவாரு, கௌரவத்துக்காண்டி பணத்தை விட்டு எறிவாரு. காரணம் என்ன, சூரியன் 9ஆம் இடத்துக்கு வரும்போது தந்தை வந்து மிகப்பெரிய நபர் அப்படின்னு சொல்ற அளவுக்கு சூழ்நிலையை உருவாக்கணுங்கிறதுக்காண்டி எந்த செலவு வேணாலும் பண்ணுவாங்க. திடீர்னு கோயில் கட்டுறதை கூட இறங்குவாங்க. நீங்க கோயில் கட்டணும் இல்ல அவர் கோயில் கட்டணுங்கிற அமைப்புக்கு வருவீங்க. அதாவது ஆன்மீக ரீதியா ஒரு பெரிய இதை உருவாக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. நம்மளால இது உருவானுச்சு அப்படின்னு நினைப்பீங்க. காரணம் என்ன, செவ்வாய் சூரியனோட இடத்துல செவ்வாய்க்கு அது 9ஆம் இடத்துல சூரியன் அப்படிங்கிற ஒண்ணு தந்தை இல்ல நீங்க இந்த மாதிரி அமைப்புல வரணும், ஆன்மீக ரீதியா முருகன் கோயில் கட்டணும்னு நினைப்பீங்க. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரும். அதாவது மனசுல சிந்தனைகள் வரும். இல்லாட்டி முருகன் கோயிலுக்கு உங்களால முடிஞ்ச பங்கீட கொடுப்பீங்க. அந்த மாதிரி அமைப்புகள். சரிங்களா? அதே மாதிரி ராசிக்கு 8ஆம் இடத்துல குரு பகவானோட சஞ்சாரம் வந்து வெளிநாட்டு யோகம், வெளிநாட்டு பயணம், வெளியில ஹாப்பியா, அதாவது உள்ளூருக்குள்ள இருக்கிறதோட வெளியில இருக்கிறத ரொம்ப ஹாப்பியா நினைப்பீங்க. நல்ல வருமானம் இருக்கும் வெளிநாட்டுல, தைரியமா இருக்கலாம், சந்தோஷமா இருக்கலாம், ஒரு குறையும் வராது. அதாவது இத்தனை நாள் இருந்ததோட இப்ப ஊதிய உயர்வும் கிடைச்சிருக்கும். இல்லாட்டி ஊக்கம் தர மாதிரி ஏதாவது ஒரு நட்புறவு, இல்லாட்டி ஏதாவது ஒண்ணு உங்களுக்கு ஃபுல் ஹாப்பினஸ் தர மாதிரி ஒரு விஷயங்கள் அங்கே கிடைச்சிருக்கும். சோ அங்கேயே இருந்துடலாமா அப்படின்னு செட்டில் ஆகிறதுக்கு உண்டான மனநிலை தான் அதிகமா வரும். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்க எப்படி சூழ்நிலையோ அதை பாத்துக்கோங்க. அதே மாதிரி பூமி சார்ந்த அமைப்புகள்ல ராசிக்கு 4ஆம் அதிபதி 5ஆம் இடத்துல இருக்கிறது சிறிது அமைப்புகள் பாதிப்பா தான் இருக்கும். விரயம் செய்யற அமைப்பு, இல்லாட்டி தேவையற்ற அதனால் பூமியை நினைத்து மன உளைச்சல் படுறது, இல்ல வண்டி வாகனத்தை நினைத்து மன உளைச்சல் படுறது, இல்லாட்டி தாயாரை நினைச்சு மன உளைச்சல் படுறது, இந்த மாதிரி அமைப்புகள். தாயார்களோட உடல்நிலை இந்த நேரத்துல ரொம்ப ரொம்ப கவனமா பாத்துக்கணும், எச்சரிக்கையா இருக்கணும். அவங்களோட விஷயத்துல நல்லா இருக்காங்களே நினைச்சு எல்லாத்தையும் தைரியமா மூவ் பண்ணக்கூடாது. கொஞ்சம் பாதிப்புகள் நடக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை இப்ப நடக்குது. சரிங்களா? அதே மாதிரி ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம்னு பார்த்தா இந்த நேரத்துல சகோதரர்களின் அமைப்பு சற்று பாதிப்புக்குள்ளாகும், தேவையற்ற மன உளைச்சலுக்குள்ளாகும். ராசிக்கு 3ஆம் அதிபதி ராசிக்கு 5ல இருந்தாலும் ராசிக்கு 3ஆம் இடத்துக்கு 8ஆம் இடத்துல செவ்வாய்க்கு எதுவும் நினைவு நல்ல முறையில இல்ல. உங்க சுகத்துக்காண்டி அவங்களோட வாழ்க்கையை கெடு பண்ணிப்பீங்க, இல்ல அவங்களோட பாதுகாப்பு இல்லாத தன்மைக்கு நீங்க போறதுனால உங்களுக்கு பாதிப்பு வரும். ஏதாவது ஒரு ப்ராப்ளம் அந்த சகோதர வழியில் ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் சகோதர சகோதரிகள் விஷயத்துல ரொம்ப கவனமா இருங்க. என்னோட அண்ணே, என்னோட தம்பி, என்னோட தங்கச்சி, என்னோட அக்கா, என்னோட அப்படின்னு போகாதீங்க. போறது தப்பு இல்ல, போனால் அதுல வர ஏமாற்றத்தை தாங்கிக் கொள்ளுங்க. ஏமாந்துருவீங்க, அதைத்தான் நான் சொல்றேன். ஏதோ ஒரு ஏமாற்றம் அந்த விஷயத்துல இருக்கும், அது இன்னதுதான் நம்மளால சொல்ல முடியாது. சோ அந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமா பாத்துக்கணும். அதே மாதிரி ராசிக்கு 9ஆம் இடத்தில், ராசிக்கு 9ஆம் இடத்தில் புதன் பகவான் வக்ரம் பெற்றிருப்பார். அப்ப இந்த நேரத்துல என்ன ஆகும், அதிகமா பணம் சேர்க்கணுங்கிற ஆசையில ஏமாற்றம் அடைவீங்க. பணம் சேர்க்க முடியாது. ராசிக்கு 7ஆம் இடத்துல இருந்து சுக்கிரன் பாக்குறாரு. அப்ப ஆடம்பர தேவையை நிறைவேற்றின உங்களோட இருப்புகளை கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சிக்குவீங்க. சௌக்கியத்தை எதிர்பார்க்கிறேன், அதை இது பண்றேன், இதை பண்றேன், மதிப்பா இருக்கேன், அப்படி இப்படின்னு உங்களோட இருப்புகளை கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சிக்கிட்டு வருவீங்க. சோ இருப்பை குறைக்கிறதுக்கு சரியா தப்பாங்கிறது உங்களுக்கு தான். நடப்பு இது அப்படிங்கும் போது அது நடக்கிற தன்மையில ஏற்படும். சரிங்களா? அதெல்லாம் கொஞ்சம் கவனமா அதாவது ஒரு செயலை செய்வதற்கு முன்னாடி நன்று யோசித்து செய்வது நல்லது அப்படிங்கிறத சொல்றேன். ஆடம்பரத்துக்காண்டி பணங்காசுகளை செலவு பண்றது சரியாங்கிறத பாத்துக்கோங்க. சரியா? வாங்க நட்சத்திர ரீதியான பலன்கள் பார்ப்போம். விசாக நட்சத்திரக்காரர்கள். விசாக நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் கௌரவத்துக்காண்டி பணத்தை விட்டு எறிவீங்க. கண்ணா பின்னான்னு செலவு பண்ணீங்க. பணத்தை பணம்னே நினைக்க மாட்டீங்க. ஏதாவது ஒரு தப்பு பண்ணிட்டு அந்த தப்பை வந்து வெளியில வருது, அந்த தப்பை வெளியில வரக்கூடாதுங்கிறதுக்காண்டி கௌரவத்துக்காண்டி பணத்தை கண்ணா பின்னான்னு செலவு பண்ணுவீங்க. அது எதிர்பாலினம் சம்பந்த தப்பா கூட இருக்கலாம். அதே மாதிரி முருகன் கோயில் கட்டுறேன்னு சொன்னதும் நீங்க தான். பணத்தை கௌரவத்துக்காண்டி மரியாதைக்காண்டி தன்னை மறந்துடுவீங்க. யாராவது ஒருத்தர் புகழ்றாங்கன்னா நம்மளை மறக்கணுமா அப்படின்னு யோசிக்க மாட்டீங்க. தான தர்ம பிரபு, தாராள பிரபுவா மாறிடுவீங்க. சோ இந்த விஷயத்துல ரொம்ப ரொம்ப கவனமாவும் எச்சரிக்கையாவும் இருக்கணும். அதே மாதிரி காதல் சார்ந்த அமைப்புகள் ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். இந்த நேரத்துல நிறைய லவ் ஃபெயிலியர்ஸும் வரும். இந்த விட்டுட்டு கழட்டி விட்டு போறதெல்லாம் இந்த நேரம் தான். ஒரு விரக்தியை தருவாங்க. ராசி அதிபதியோட கேது, ராசி நட்சத்திர அதிபதி ராசி கெட்டுல. சோ விரக்தியை தர்றதும் இந்த மாதிரி அமைப்பு தான். தேவையில்லாத மனஸ்தாபத்துக்கு ஏற்படுத்தும். யாரையும் ரொம்ப நம்ப வேண்டாம். வருமானம் ரொம்ப கடுசா இருக்கும். அதான் நான் சொல்றேன், சேவைக்கு அதிகமான செலவை நீங்க பண்ணி வருமானம் கைக்கு வர வேண்டிய பணத்தை உறவிடாம பண்ணிக்குவீங்க. அதே மாதிரி கணவன் மனைவி ஒற்றுமை இந்த நேரத்துல கொஞ்சம் சீர்குலைகிற தன்மையில ஏற்படும். தேவையில்லாத வீண் வாதங்கள், சண்டைகள், வம்பு வழக்கு, வம்பு வழக்கெல்லாம் போகாது, வாக்குவாதம் தான். தேவையில்லாத வாக்குவாதம், எதுக்கு அந்த வாக்குவாதம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி உடல் சார்ந்த அமைப்புகள்லையும் இந்த நேரத்துல உங்களுக்கு இந்த முடி கொட்டுறது, இந்த மாதிரி சோம்பல் அதிகமா இருக்கும். என்னதான் எந்திரிச்சு என்னத்த போய் உட்காந்து என்னத்த பண்ணி சோம்பேறித்தனம் ரொம்ப இருக்கும். சோம்பேறித்தனத்தை ஒழிச்சு எறியணும், இல்லாட்டி அது உங்களை உட்கார முடக்கி போட்டுரும். சோ இதெல்லாம் கொஞ்சம் கவனமா பாத்துக்கோங்க. சரிங்களா? அடுத்தது அனுஷ நட்சத்திரக்காரர்கள். அனுஷ நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை எல்லா விஷயமே டாப்ல இருக்கு ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் எங்க பாதிக்கும்? குடும்பம். ராசிக்கு 8ஆம் அதிபதி ராசிக்கு 7, அதாவது 2ஆம் அதிபதி ராசிக்கு 8ல. குடும்பம் சார்ந்த அமைப்புல மட்டும் நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும். பேச்சுவார்த்தை, பழக்க வழக்கம், இதெல்லாம் நீங்க பேசுறதுனால பாதிப்பு வரப்போகுது. கவனமா பேசுங்க. அனுஷ நட்சத்திரக்காரர்கள் பேசும்போது வேணா புதன் தான் பேச்சுக்குரிய கிரகமே. அவர் ராசிக்கு 9ஆம் இடத்துல வக்ரமாகி அஸ்தமனம் ஆகுறாரு. அப்படிங்கும்போது பேச்சுக்குரிய கிரகம் பேசுறதுனால பிரச்சனை, நான் இவங்கள்ட்ட பேசுறதுனால பிரச்சனை வந்துருச்சு, அவங்கள்ட்ட பேசுறதுனால பிரச்சனை வந்துருச்சு, ரகசியங்களால் நீங்க எதை மறைச்சு வைக்கணும்னு நினைக்கிறீங்களோ இந்த நேரத்துல முடியாது அனுஷ நட்சத்திரக்காரர்கள். ஏன்னா ராசிக்கு 8ஆம் அதிபதி தான் அஸ்தமனமாகி வக்ரம் ஆயிட்டாரு. வக்ரம் ஆகும் போதெல்லாம் மறைச்சு வைக்கிற விஷயங்கள்லாம் வெளியில வந்துரும். அங்க குருவும் இருக்காரு 10வதுக்கு. அப்படின்னா என்ன, உங்களுக்கு ரகசியத்தை வெளியில மறைச்சே வைக்க முடியாது, வெளியில வந்துகிட்டே இருக்கும். நீங்க மூடி மறைக்க மறைக்க, அதாவது ஒரு குழியை நோண்டுறீங்க, அது மண்ணள்ளி போட மண்ணள்ளி போட அந்த குழி இன்னும் உள்ள டீப்பா மண்ணு போய்கிட்டே இருக்குங்கிற மாதிரி இருக்கும். மண்ணு கீழே இறங்கி அந்த குழி குழியா தான் இருக்கு அப்படிங்கிறத காமிக்கும். அந்த மாதிரி அமைப்பு. பள்ளத்தை பள்ளம்னு சொல்ற நேரம் அப்படிங்கும் போது என்ன ஆகும், உண்மையை ஒத்துக்கிட்டு நல்லபடியா எதா இருந்தாலும் நீங்க ஒரு தப்பு பண்ணீங்கன்னா அந்த தப்பு ஆமா பண்ணேன்னு சொன்னா கூட பாதிக்காது. ஆனா நீங்க பண்ணாம நான் பண்ணல பண்ணலன்னு மூடி மறைக்கும் போது, உதாரணத்துக்கு சொல்றேன், வீட்டுக்கு தெரியாம ஒரு லைட்டா ஏதாவது ஒரு கடன் வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு 10,000 ரூபாய் கடன் வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. நான் கடன் வாங்கியிருக்கேன்னு சொல்லிருங்க. கடனை வாங்காம வாங்கல, நான் நல்லா இருக்கேன், சௌரியத்தை அதாவது ஆடம்பரத்துக்காண்டி நீங்க பண்ணும் போதுல நான் நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன்னு சொல்லும் போது 10,000ங்கிறது 1 லட்சத்துக்கு கொண்டு போய் விட்டுரும். சோ ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். ரகசியத்தை மெயின்டைன் பண்றதுல கவனமா இருங்க. அதே மாதிரி டாக்குமெண்ட் சார்ந்த அமைப்பு, கல்வி சார்ந்த அமைப்பு, படிப்பு லைன்ல இருக்கிறவங்க எல்லாம் படிப்புல நாட்டமே இருக்காது. என்னத்தை படிச்சுட்டு நான் ஏன்டா படிக்கணும் அப்படிங்கிற ஒரு நினைப்ப நினைச்சு இப்பதான் விட்டுட்டு வரவங்களா இருப்பாங்க. சோ படிப்பு சார்ந்த அமைப்புகள்லாம் ரொம்ப ரொம்ப பார்த்து அனுசரணையை கொண்டு வாங்க, சரிங்களா? அடுத்தது கேட்டை நட்சத்திரக்காரர்கள். கேட்டை நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் திருமண அமைப்பு இந்த நேரம் கொஞ்சம் கூட இல்ல. திருமணம் சார்ந்த அமைப்பு யாராவது திருமணத்தை பத்தி பேசுறாங்களா இப்போதைக்கு நீங்க கண்டுக்காம போயிருங்க கிட்டாது. இது ஏன் சொல்றேன்னா, திருமணம் நடக்கிற மாதிரி இருக்கும், ஆனா நடக்காது. அதாவது அந்த பேச்சு அப்படியே ரொம்ப க்ளோஸா பக்கத்துல நீங்கி வருவாங்க, பக்கத்துல வந்தோம்னா அப்படியே பிரிஞ்சு போயிடுவாங்க. அதே மாதிரி திருமணம் நிச்சயிக்கப்பட்டவர்களாக இருக்கும் பட்சத்தில் ஆணாக இருந்தால் பெண்ணிடமோ பெண்ணாக இருந்தால் ஆணிடமோ போன்ல பேசுறதெல்லாம் நிறுத்திக்கங்க. புதன் வஸ்தம்னா வக்ரன்ட்டேன். சோ இந்த மாதிரி அமைப்பு தான் என்ன பண்ணுவான், தேவையில்லாம பேசி கட் பண்ணி விடுற வேலையெல்லாம் பார்த்துக்கணும். ரொம்ப கவனமா இருக்கணும். திருமணம் ஏழாம் இடத்துல ஏழாம் அதிபதி ஆட்சி பலத்திலே இருந்தாலும் பேச்சுவார்த்தை சரியில்லைங்கிற கணக்கு வந்துடும். இங்க இன்னைக்கு இருக்கிற உலகம் எல்லாத்தையும் பாக்குது. அதே மாதிரி படிப்பால திருமணம் நிக்கிறது. அதே மாதிரி வேலை இல்லைங்கிறது இல்ல, வெளிநாட்டு மாப்பிள்ளைங்கிறனால திருமணம் நிக்கிறது. வெளிநாட்டுல இருக்கிறது சம்பாத்தியம் வீடு எல்லாம் கட்டியிருப்பீங்க, அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. மாப்பிள்ளை வெளியில இருக்காரியா அப்படின்ட்டு போயிடுவாங்க. சோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் எனக்கு கொஞ்சம் திருமண வாழ்க்கையை பாதிக்கும், சரிங்களா? அதே மாதிரி பொருளாதார ரீதியா வாழ்க்கையில நல்லா இருப்பீங்க, ரொம்ப வசதியை இது பண்ணுவீங்க. வெளிநாட்டுல போயிருக்கிறனால ரொம்ப வருமானமும் கிடைக்கும். அதே மாதிரி உங்களுக்கு இந்த நேரத்துல திடீர் அதிர்ஷ்டம் உண்டு. அது எப்படி வேணாலும் வரலாம். லாட்டரி டிக்கெட்டா இருக்கலாம், இல்லாட்டி ட்ரேடிங்கா இருக்கலாம், இந்த ஷேர் மார்க்கெட்டா இருக்கலாம். அந்த மாதிரி அமைப்புகள்ல இந்த நேரத்துல உங்களுக்கு வருமானம் உண்டு. அதை நீங்க முழுமையா பண்ணுங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். எதையுமே அந்த மாதிரி பண்றது தப்புதான். இருந்தாலும் உங்களுக்கு அதுல ஒரு வாய்ப்பு கிடைக்கும் போது நீங்க பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிறத சொல்றேன், சரிங்களா? வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறதா இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.